பழனி அருகே கோயில் விழாவில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இஸ்லாமிய அமைப்பு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பழனி அடுத்த ஆயக்குடியில் உள்ள பட்டாளத்தம்மன் திருக்கோயிலில் ஆனி மாத திருவிழா நடைபெற்று வருகிறது. இதையொட்டி கோயில் நிர்வாகத்தினர் கேட்டுக் கொண்டதன் பேரில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக பக்தர்களுக்கு அப்பகுதி காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அமைப்பின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை கோயிலுக்கு வந்த பலரும் உண்டு மகிழ்ந்தனர்.
சகோதரத்துவமும் மனிதநேயமும் தேவைப்படுது. அதை முன்னிட்டு வந்து நாங்கள் இந்த சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அவங்க வந்து எங்கள் ஊர் பொதுமக்கள் ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மேலே இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்களோட விருப்பத்துக்கு இணங்க ஆயுத ஆய காயிதே மில்லத்து சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக அறக்கண இந்த அன்னதானத்தை இன்றைக்கி தொடங்கி வச்சுருக்கோம்.
சமூக நல்லிணக்கத்தை பேணும் விதமாக கோயில் விழாவில் இஸ்லாமியர்கள் பங்கேற்று அன்னதானம் வழங்கியது அப்பகுதி மக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. இதேபோன்று அனைத்து பகுதிகளிலும் முன்னெடுக்க வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் கேட்டுக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.